பல்லடம் வனாலயத்தில் அட்சய திருதியை முன்னிட்டு நீர்நிலை பெருகவும் மழை வளம் பெருக வேண்டி நடைபெற்ற நீர் வழிபாடு பூஜை. இந்த ஆண்டு கடும் வெயிலின் தாக்கத்தினால் நீர்நிலைகள் வறண்டு காணப்படும் நிலையில் திருப்பூர் மாவட்டம் முழுவதும் கடும் வறட்சி நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நீர்நிலைகள் பெருகவும் மழை வளம் பெருகவும் பல்லடத்தில் இயங்கி வரும் வனம் இந்தியா அமைப்பின் சார்பில் அட்சய திருதியை முன்னிட்டு நீர் வழிபாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஐம்பத்தொன்று சக்திபீட பஞ்சலிங்கேஸ்வர சுவாமி தலைமையில் புனித தீர்த்த கலசங்களுக்கு சிறப்பு யாகங்கள் நடைபெற்றது. வன பிள்ளையார் சன்னதியில் இருந்து பூஜை செய்யப்பட்ட புனித தீர்த்த கலசங்கள் நட்சத்திர வனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. சிறப்பாக மழை பெய்து நாடு நலம் பெற வேண்டி தீர்த்த கலசங்கள் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உண்டான மரங்களுக்கு வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள், வனம் அமைப்பின் நிர்வாகிகள், இயக்குநர்கள், அறங்காவலர்கள் கலந்து கொண்டு மழை வேண்டியும் நீர் நிலம் சிறக்க வேண்டி சிறப்பு பிரார்த்தனை செய்தனர்.
நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலையாளனை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி,
ஓவாத சத்தத்தின் ஒளியே போற்றே.
ஆற்றாகி எங்கே அமர்ந்தாய் போற்றி,
ஆரங்கம் நாள்வேதமானாய் போற்றே.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றே.
ஓம் பராசக்தி போற்றி, ஓம் எங்கும் நிறைந்தாய் போற்றி, ஓம் திரிசூலநாயகி போற்றி, ஓம் காஞ்சி காமாட்சி போற்றி, ஓம் மதுரை மீனாட்சி போற்றி, ஓம் காசி விசாலாட்சி போற்றி, ஓம் அன்னபூரணி தாயே போற்றி போற்றி. யோபாமுத்மன் வேதா
புஷ்பவான் பிரஜாவான் வசுவான் பவதே.
சந்திரபாபா அபான் புத்தம் புஷ்பவான் பிரதாவான் வசுவான் ஏயம் வேதா
புஷ்பவான் பிரஜாவான் வசுவான் பவதே. யோபாமாயதனம் வேத
ஆயுதனவான் பவதி ராணச்சந்திரவான் ஆயுதனம் வேதா ஏயம் வேதா யோபாம் ஆயுதனம் வேதா.
ஆயதனவான் பவதே. யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதே.
சிவா திருச்சிற்றம்பலம்.
கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமூதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையேயாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே.
நையாத மனத்தினை நைவிப்பாரித்ததுவே. ஐயா விழா போன்ற அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுதருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள்கோடை இறைலோக்கிய சுந்தரனே. மண்ணுகதில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அண்ணனடை மடவாளுமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவியறுக்க நெறிதந்த பித்தருக்கு பல்லாண்டு கோருதுமே. உலகலாம் உணர்ந்து போதற்கு அரியவன் நிலவிலாவிய நீர் மலிவேணியன் அழகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
எல்லாம் நிறைவாகட்டும். எல்லாம் அல்ல அம்மையப்பரிய திருவருளாலும் கோவை காமாட்சியாதினம் ஐம்பத்தி ஓர் சக்தி பீடம் ஆதிகுருடைய குருவர்களாலே இந்த நாள் நமக்கெல்லாம் ஒரு இனிமையான நாள், பொன்னாள், நன்னாள், திருநாள், அட்சய திருதி. இந்நாளிலே வருண பகவான் எழுந்தருள வேண்டி வழிபாடு. ஆனா பாத்தீங்கன்னா அவர் நேற்றே நமக்கெல்லாம் வந்து அருள் புரிஞ்சிட்டார். எத்தனையோ இடத்துல எத்தனை யாகங்கள் பூஜைகள் எல்லா மடாதிபதிகள் எல்லாரும் செய்தார்கள். ஆனால் அன்னைக்கு வராத வருண பகவான் இந்த குழந்தை ஃபர்ஸ்ட் முறையா நான் பொறுப்பேற்று இந்த வனாலயத்திற்கு பாத்தீங்கன்னா இந்த இடத்தை தான் வந்து நம்ம கணேஸ்வரையா நம்முடைய காமாட்சி ஆதீனத்திற்கு இந்த சிறுவர் இல்லத்திற்காக கொடுப்பதற்கு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழுல வந்து தயார் செய்தார்கள். சாமிகள் சொன்னார்கள், குழந்தைகள் வந்து ரோடு ஓரமா இருக்கிறதுனால கிராஸ் பண்றதுக்கு சிக்கலாயிரும், வேற இடம் இருக்குதான்னு கேட்டாங்க. அப்பொழுது சிற்றம்பலத்திடம் தேர்வு செய்யப்பட்டது. தில்லை நடராஜனே சிற்றம்பல வாசனை என்கின்ற நாமத்தை சுவாமிகள் இருபத்தைந்து வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பாடல் பாடியிருக்கிறார். ஆனால் அந்த பாடலுடைய அர்த்தம் எங்களுக்கு இப்பதான் புரிஞ்சு. ஓ, தில்லை நடராஜனே சிற்றம்பலத்தில் வருகின்ற வாசன் நமக்கு ஒரு மடம் அங்க ஆகு அப்படிங்கிறது. அதுபோல இந்த இடத்திற்கு வனாலயத்திற்கு வனம் என்று சொன்னாலே பச்சை பசுமையாக இருக்கிறது வனப்பிள்ளையார். அந்த வேளையிலே மிக அற்புதமான இந்த நாளிலே மழை வந்து நீ வந்தாச்சு, உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷமாயிருக்கு. என்ன ஆயிருக்குன்னா, இப்ப நான் இங்க வந்து வழிபாடு செஞ்சுட்டு இந்த சாமி வந்தாரு, பஞ்சலிங்கேஸ்வரர். சிவலிங்கம் பஞ்சலிங்கமானது எப்படி? என்னுடைய குருநாதர் எனக்கு கொடுத்த வாக்கு எப்படி? சிவலிங்கம்னா ஒண்ணு, பஞ்சம்னா அஞ்சு, நீர் நில நெருப்பு காற்று ஆகாய். நான் ஐயா சொன்ன ஈஸ்வரன் ஐயா அஞ்சு கலசம் வச்சிடலாம் ஐம்பூதத்துக்கு அப்படின்னு. சரிங்க சாமி, நீங்க எப்படி சொல்றீங்களோ பண்ணிடலாம், வேள்வியில பண்ணலாமாங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அது மாதிரி பண்ணிக்கலாம் சாமின்னாரு. அதே மாதிரி என்ன நிறைவா எல்லாம் நடந்திருக்குது. அதற்கு முன்னாடியே யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னாங்கிற மாதிரி வருண பகவான் நேற்று மடத்துல பூஜை வச்சேங்க. எல்லா பக்கம் வாட்ஸ்அப்ல இந்த மாதிரி மலைக்கு பூஜை அப்படின்னு உட்கார்ந்து வேள்வி பண்ண பண்ண ஆனந்தன்னா கேளுங்களேன், பண்ண பண்ண மழை வருது. என்னங்க அந்த நேரத்துல கரண்ட் தொட்டு சாக்கடிக்கும் போது தெரியும் சாக்கடிச்சுன்னு இடையில சொல்ல முடியுமா? அது மாதிரி பண்ண பண்ண வருண பகவான் வந்தாரு. இந்த வேளையிலே நீங்கள் எல்லோரும் எல்லாருமே முக்கியமானவர்கள், ஆதினச்சீடர்கள், எல்லாரும் படித்த அறிவாளிகள். நான் என்ன சொன்னாலுமே வரும்போது நினைச்சிருக்கலாம் சாமி இருந்தாரு. நானே நினைச்சேன் பெரிய ஆலமரமே நமக்கு சாஞ்சிருச்சு, நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு. ஆனா சாமி வந்து இத்தனை தேதி மறைவாருங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏன்னா சொல்லிட்டார், புள்ளினால் வருடம் கோடி, புதுமண்ணால் நூறு கோடி, துல்லிய செங்கலாலே தூய முன்னூறு கோடி, அல்லியம் கோதை கேளாய் ஆலய மடாலயங்கள் கல்லினால் கட்டி வைத்தார். கையில விட்டகலார் பாட்டு கிணங்க கருங்கல்லிலேயே ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே கட்டி வச்சாருங்க. சமாதியை கட்டி மூடி வச்சுட்டார். நம்ம வீடு கட்டுவோம், வாசல் நல்லா பார்த்து கட்டுவோம், கோயில் கட்டுவோம், யாகசாலை கட்டுவோம், இதுதான் பார்த்து பார்த்து கட்டுவோம். சமாதி கட்டுவோமா? நாளைக்கு நம்ம இருப்போன்னு தெரிஞ்சா நம்ம என்ன பண்ணுவோம்? இன்னைக்கே கூப்பிட்டு பையன் பிள்ளையில கூப்பிட்டுட்டே இந்தா உனக்கு இந்த சொத்து இந்த சொத்து முடிச்சிருவோம். எங்கேயுமே போக மாட்டோம். வீட்லயே இன்னைக்கு நல்லா சாப்பிட்டு முழு நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு டிக்கெட் ரெடியா இருக்குது அப்படின்ட்டு உட்கார்ந்துருவோம். அது தெரியாது நமக்கு, பிறப்பு தெரியும், இறப்பு தெரியாது. ஆனா குருஜிக்கு வந்து இந்த நூற்றாண்டுல ஒரு பண்ணவர்னா அவர் பெரிய மகான். பக்கத்துல இருக்கும்போது தெரியல யாருக்குமே. ஆனா நான் உணர்ந்துட்டேன். எங்க அம்மா அப்பா இருந்து நான் பன்னிரெண்டு வயசுல வந்தவங்க, பதினெட்டு வருஷம் ஆச்சு. பன்னெண்டு வயசுல என்னுடைய குருநாதர் கையை பிடிச்ச மாதா பிதா குரு தெய்வம் இன்ன வரைக்கும் விடல, என்னை அப்படியே கூட்டிக்கினே போயிட்டு இருக்கிறார். இனி எத்தனை வருஷம் கூட்டிட்டு போவார் அது எனக்கு தெரியும். அந்த டைம் எனக்கு தெரியும். நாளைக்கு என்ன நடக்க போறது சொல்ற மாதிரி அருள்வாக்கு பதினெட்டு மொழியில் சொல்லுவார். சொல்ல முடியுங்களா? இப்ப முந்தா நேத்து மழை வந்திருக்கலாம், நேத்து வந்திருக்கு, நம்ம அறிவிச்சாச்சு வந்தாச்சு. அது மாதிரி இன்னைக்கு வந்து இன்னைக்கும் பாத்தீங்கன்னா பாருங்க, காண சூரியன் இன்னைக்கு நமக்கு தென்படல. அந்த அளவுக்கு மலைக்கடவுள் ஏகி இந்திரா ஏகி வருணா அபான் பதையே மகரவாகனாய பாசகஸ்தாய சீக்கிரமேய ஜலய ஜலயா அப்படின்னு சொல்லி வர வேண்டும் என்று பாடினோம். அந்த வகையிலே பஞ்சபூத தத்துவங்களான வேள்வி வழிபாடு நடைபெற்றது.
போற்றி.
ஓம் தர்ம தேவனே போற்றி.
ஓம் தர்மதேவனே போற்றி.
ஓம் உயிர்களின் வித்தே போற்றி.
ஓம் உயிர்களின் வித்தே போற்றி.
ஓம்
ஓம் இந்திர பகவானே.
ஓம் வருண பகவானே.
ஓம் வருண பகவானே.
ஓம் மலைக்கடவுளே.
ஓம் மலைக்கடவுளே.
ஓம் கருணாகரனே.
ஓம் கருணாகரனே.
ஓம் மகரத்தில் அமர்பவனே.
ஓம் மகரத்தில் அமர்பவனே.
ஓம் நீருக்கு அதிபதியே.
ஓம் நீருக்கு அதிபதியே.
ஓம் தர்மதேவனே.
ஓம் தர்மதேவனே.
ஓம் உயிர்களின் வித்தே.
ஓம் உயிர்களின் வித்தே.
ஓம் குரோதி வருடம்.
ஓம் குரோதி வருடம்.
ஓம் மலைவளையச் செய்வாயே.
ஓம் மலைமொழியச் செய்வாயே.
ஓம் மலைவளையச் செய்வாயே.
ஓம் மலைமொழியச் செய்வாயே.
ஓம் மலைவளையச் செய்வாயே.
ஓம் மலைமொழியச் செய்வாயே.
ஓம் இந்திர பகவானே.
ஓம் இந்திர பகவானே.
ஓம் வருண பகவானே.
ஓம் வருண பகவானே.
ஓம் மலைக்கடவுளே.
ஓம் மலை கடவுளே.
ஓம் கருணாகரனே.
ஓம் கருணாகரனே.
ஓம் மகரத்தில் அமர்பவனே.
ஓம் மகரத்தில் அமர்வனே.
ஓம் நீருக்கு அதிபதியே.
ஐந்திற்கு அதிபதியே.
ஓம் தர்மதேவனே. ஓம் உயிர்களின் வித்தே.
தர்மதேவனே. ஓம் உயிரை வித்தே.
ஓம் குரோதி வருடம்.
ஓம் குரோதி வருடம்.
ஓம் மலைபொழியச் செய்வாயே.
ஓம்
மழை ஒழியச் செய்வாயே.
ஓம் ஏகி இந்திரா.
ஓம் ஏகி இந்திரா.
ஓம் ஏகி வருணா.
ஓம் ஏகி வர்ணா.
ஓம் ஏகி பர்ஜன்னோ.
ஓம் ஏகி பர்ஜன்னோ.
ஓம் அபான்பதயே.
ஓம் நகமான்பதையே.
ஓம் மகரவாகநாஜே.
ஓம் மகரவாகனாயே.
ஓம் பாசகஸ்தாயே.
ஓம் வாசகஸ்தாயே.
ஓம் சீக்கிரமேயே.
ஓம் சீக்கிரமேயே.
ஓம் குரோதி வருணோ.
ஓம் குரோதி வருணம்.
ஓம் ஜலய ஜலயா.
ஓம் ஜலய ஜலயா.
ஓம் ஏகி இந்திரா.
ஓம் ஏகி இந்திரா.
ஓம் ஏகி வருணா.
ஓம் ஏகி வருணா.
ஓம் ஏகி பர்ஜன்னோ.
ஓம் ஏகி பர்ஜன்னோ.
ஓம் அபான்பதயே. ஓம் மகரவாகநாஜே.
அபான்பதையே. ஓம் மகரவாகனாயே. ஓம் வாசகஸ்தாயே.
பாசகஸ்தாயே. ஓம் குரோதி வருணோ.
ஓம் குரோதி வருணம்.
ஓம் சீக்கிரமேயே.
ஓம் சீக்கிரமேயே.
ஓம் ஜலய ஜலயா.
ஓம் ஜலய ஜலயா.
ஓம் ஏகி இந்திரா.
ஓம் ஏகி இந்திரா.
ஓம் ஏகி வருணா.
ஓம் ஏகி வருணா.
ஓம் ஏகி பர்ஜன்னோ.
ஓம் ஏகி பர்ஜன்னோ.
ஓம் அபான்பதயே.
ஓம் கமான்பதையே.
மகரவாகநாஜே.
ஓம் மகரவாகனாயே.
பாசகஸ்தாயே.
ஓம் வாசகஸ்தாயே.
ஓம் சீக்கிரமேயே.
ஓம் சீக்கிரமேயே.
ஓம் ஜலய ஜலய.
ஓம் ஜலய ஜலயா.
ஓம் குரோதி வருணோ.
ஓம் குரோதி வருணம்.
ஓம் சீக்கிரமேயே.
ஓம் சீக்கிரமேயே.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய குருநாதருடைய ஐம்பத்தி ஆறாவது அவதார நாள். எப்படிங்க அவதார நாள்? இன்னைக்கு நாங்க கணபதி ஹோமம் காலைல ஆறு மணிக்கு தொடங்கியிருக்கோம்னு ஈஸ்வரன் ஐயா சொல்லிட்டாரு. நம்ம ட்ரஸ்டி கணேசன் ஐயா சொல்லியாச்சு. பெரியவங்க வார்த்தையோட ஃபர்ஸ்ட் டைம் சொல்லிட்டாங்க, மாற்ற முடியாம. நேற்று பார்த்தீங்கன்னா ஏவிபியில சிவலிங்க பிரதிஷ்டை பிரதிஷ்டை பண்ணி முடிச்ச உடனே மழை வந்தாச்சு. சரி அந்த மழை எப்படி பல்லடத்துக்கு கூட்டிட்டு போயிடலான்ட்டு வந்தா இங்கே மழை வந்தாச்சு. சரி அப்படியே இங்கே வரும் பார்த்தா ஈஸ்வரன் ஐயா கேட்ட, ஐயா நீ பூஜை பண்றதுக்குள்ள இடமெல்லாம் எல்லாம் ஃபுல்லா நெம்பிச்சு, ஒன்றரை மழை வந்துருச்சு அப்படின்னாரு. இப்ப பாத்தீங்கன்னா இது முடிச்ச கையோட எங்க போக வேண்டியது இருக்குது? ஈஸ்வர பெருமான் கோயில் உக்கடத்துக்கு போக வேண்டியது இருக்கு. அது மாதிரி முடிச்சையுமே மலேசியா நாட்டுக்கு எனக்கு ஃபிளைட்டுங்க. இன்னைக்கு மூன்றரை மணிக்கு நான் கிளம்பி போகணும். மலேசியா, இந்தோனேசியா, இன்னொரு மூணு மாசத்துல அமெரிக்கா. எப்படி விவேகானந்தர் முப்பது வயசுல போனாரோ அதே மாதிரி நான் அதே சர்வசமய மாநாட்டுக்கு என்ற பேர் வந்து கொடுத்துருக்குறேங்க. டெல்லிக்கு போயிருக்குது. நீ அங்கிருந்து தூதரகம் போய் அங்கிருந்து வரணும். அவங்க கொடுக்கல நான் போயிடுவேன். எப்படிங்க அந்த எண்ணத்தை எனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டார் குருஜி. இத்தனை வேலையுமே தோசைக்கல்ல தோசை திருப்புற மாதிரி எங்க குருஜி டக்குன்னு திருப்பி வச்சுட்டு போயிட்டார். பழனி மலை மீட்டு அருள்வேலா அசுரத்திலே வாழ்க்கை மிகவாழ அமர சிறை மீட்ட பெருமாளே, அமர சிறை மீட்ட பெருமாளே. புதியா மதியா உணர அரபா விதிமா அரியா விமல் புதல்வா அதிக அனக அபய அமர அதிக வல்லுசு ரபய கரணே கெடுவாய் மனமே கதிகேற்றவா திருவாய் வடிவேல் கடிதாலே விடுவாய் விடுவே தனிதோள் மனமே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே விடுவாய் விடுவாய் வினையா வையுமே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் நீராய் கரியாய் கிரியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனி குருவாய் வருவாய் அருள்வாய் முருகனே தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி வான்முகில் வளாது பெய்க.
தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. வாழ வலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, நேர்மைகொள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. கிருஷ்ணா விக்னேஸ்வர பெருமானுக்கு அரோகரா.
பாட்டி இதுல எடு.
காருண்யாய கருடாய வேதரூபாய புத்திராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்தகலசகஸ்தாய பகுபராக்கிரமாய பக்ஷிராஜாய விஷசர்ப்ப விநாசனாய ஸ்வாஹா.
சிவகணபதியே எங்கள் குல சித்தி கீர்த்தி விநாயகனே. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. சிவகுல தவ கொழுந்தே என்னை என்று நீருடன் ஆள்பவனே, வாழ்த்துகள் சொன்னவனே. பீமனை நிறுத்தி வைத்து அன்பால் விமோசனம் தந்தவனே. பீமனை நிறுத்தி வைத்து அன்பால் விமோசனம் தந்தவனே. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. வாமன மாயவனார் வெற்றி கொள்ள வாழ்த்துகள் சொன்னவனே. வாமன மாயவனார் வெற்றி கொள்ள வாழ்த்துகள் சொன்னவனே. பீமனை நிறுத்தி வைத்து அன்பால் விமோசனம் தந்தவனே.
கொஞ்சம் ஜூம் வைங்க.
பீமனை நிறுத்தி வைத்து அன்பால் விமோசனம் தந்தவனே.
ம்.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. நல்லதோர் செயலுக்கெல்லாம் உடன் நிற்கும் வல்லவன் கணபதியே. நல்லதோர் செயலுக்கெல்லாம் உடன் நிற்கும் வல்லவன் கணபதியே. பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் எளியவரே நேசா. பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் எளியவரே நேசா. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே. சிவகுல தவ கொழுந்தே என்னை என்றும் தீருடன் ஆள்பவனே. செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே.
விநாயகா போற்றி, ஞான விநாயகா போற்றி, ஓம் செல்வ விநாயகா போற்றி, ஓம் மூர்த்தி விநாயகா போற்றி, ஓம் சக்தி விநாயகா போற்றி, ஓம் விநாயகா போற்றி, ஓம் அருகு விநாயகா போற்றி, ஓம் அமிர்த விநாயகா போற்றி, ஓம் கற்பக விநாயகா.
போற்றி, மாணிக்க விநாயகா போற்றி, மங்கள விநாயகா போற்றி, ஓம் மணப்பிள்ளை விநாயகா போற்றி போற்றி. கஜானாய நம, விக்னராஜாய நம, சித்திப்பிரதாய நம, கடதிபாய நம, ஹேரம்பாய நம, ஏகதந்தாய நம, வரப்பிரதாய நம, அக்ரபூஜாய நம, பாலப்பிரியா நித்ய பிரம்மச்சார சுத்மூல வாசாய நம, யோகினி வாசாய நம, மோதகபச்சாய நம, தூராங்குராஜ்ய வித்யராஜாய நம, மூசிக வாகனாய நம, விநாயகாய மங்கியாநாதர் மகாகணபதி மூர்த்தயே நமோ நமகே. உன்பதரு திருமணி கசிவாயே
கசிவாயே உட்கடலில் தினமுதன் உணர்வோனே இந்த ரசத்தில் பருகி தனகாலோ எந்த நோயை காதலர் அருள்வாயே. நம்பி வந்த காதல் வந்த தன்னையோனே தந்தை வள காதருடை தன்னையோனே அன்பர் தம கமலினை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமானே ஐந்து கரத்தானை முக பெருமானே தானை முக பெருமானே.
பெருமானே பெருமானே.
யானை முகத்தினை இந்த போடுமையை அந்தி மகந்தனை
நிறமுறை போர்வைத்தனை நந்தி மகந்தனை ஞானக்குழந்தை முந்தையில் வைத்தனை போல் வருகின்றேன்.
பிரியதொருமை குணமிகு கடிய திரு வடிகொடு தடத்தை வடிவரும் கடிகன
வடிவரும் அவரிட கடிகன பரிவர மிகு குடை வடிவிடம் பரிவகை வளமுறை
மகாகணபதஜே நமோ நமகே நம.
தேவா போற்றி, காவாய் ககத்தனே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
மணி மணி பாட்டி அவர் கூட கலசம் ஒரு கலசம் அவர் தலை தெரியும். மேல தேங்காய் தேங்காய் மாலை போட்டு மாலை போட்டு பாட்டி வா, பாட்டி.
தேவி சர்வபூதேஷு சுகாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யா தேவி சர்வபூதேஷு ஜயா ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யா தேவி சர்வபூதேஷு புத்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நம. யா தேவி சர்வபூதேஷு ஜயா ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
நன்றே வருகினும் தீதே விலகினும் நாங்கள் அறிவதொன்றேயுமில்லை உமக்கே பரம் எனக்குள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டோம் அழியாது உனக்குந்த அருட்கடலே. இமவான் பெற்ற கோமளமே ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம்போல் நிறத்தாளே புவியடங்க காத்தாளே ஐங்கையில் பாசாங்குசம் கரும்புமெல்லாம் சேர்த்தாளே முக்கணியை தொழுவார்க்கு தீங்குமில்லையே.
அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம் நிறத்தாளே புவிநடங்கு காத்தாளே எங்கையும் பாசாங்குசமும் கரும்பும் சேர்த்தாளே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
இருளாய் தீயாய் நீருமாய் மானனாய் எரியும் காற்றும் அருளே திங்களாய் ஞாயிறாய் ஆகாசமாய் எட்டமூர்த்தியாகி திருநலம் பெற்றுமானும் பிறவருவம் தம்முருவம் தாமேயாகி நிருளையாய் இன்றாகி நாளையாகி நிமிரும் சடீர்கள் நின்றவாறே. வான்முகில் வளாது பெய்க,
மணிவளம் சிறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் வாழ்க, நான் மறையரங்கள் ஓங்குக, கற்றவம் வேள்வி மல்குக, மேன்மைகொள் சைவம் நெறி விளங்குக.
அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறையரங்கள் ஓங்குக, மேன்மைகள் உலகமெல்லாம்.
உலகெல்லாம்.
அடிச்சுட்டு கூப்பிட்டுருங்க.